பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் என் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை, அதாவது சூரியனுக்குரிய நாள், மிக முக்கியமான ஒரு நாள். சூரிய பகவானை நினைச்சு மந்திரங்களின் நான் காயத்ரி என்று சாஸ்வதமாக கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்கிறார். அப்படி சூரிய சக்தி தான் காயத்ரி. அப்படி சூரியனுக்குரிய நாள், அதாவது இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்குரிய நாளில் காயத்ரி மந்திரம் குறைஞ்சது இருபத்தொரு தடவை இருபத்தொரு தடவையாவது நாங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது நாலு மணி கிளம்பி பிரம்ம முகூர்த்தத்தில் இரு கடைசி இருபத்தொரு தரம் உண்டான அந்த காயத்ரி மந்திரம் ஜபம் பண்ணி நாங்கள் புருவ மத்தியை கவனித்து தியானம் பண்ணும்போது எங்களுக்குள்ள அடங்கி ஒடுங்கி செயலற்றிருக்கும் அந்த உயர்ந்த ஆத்ம சக்தி, அதாவது அந்த உணர்வுமயமான அறிவுமயமான அந்த மகா சக்தி விழிப்படைஞ்சி நாங்கள் தெரிந்தும் தெரியாமல் செய்த கர்ம வினைகளில் இருந்து விடுபட்டு ஞானத்தின் மூலம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒரு வழியை காட்டுற மகா மந்திரம் காயத்ரி மந்திரம். அப்படிப்பட்ட இந்த நன்னாளில் நாங்கள் குருவை நினச்சி அந்த காயத்ரி மந்திரம் சொல்லி தியானம் பண்ணும்போது எங்களில் தெரியாமலே பல மாற்றங்கள் எங்களுக்குள்ளே ஏற்பட்டு ஒரு ஆயுள் ஐஸ்வர்யம் ஆரோக்கியம் நிறைந்த வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு தன்மை எங்களுக்குள்ளே ஏற்படும். அப்படி மகான்களும் ஞானிகளும் சித்த புருஷர்களும் இவ்வழியில் சென்று தாங்கள் பெற்ற இன்பத்தை தான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று சொல்லி தாங்கள் பெற்ற இந்த இன்பத்தை வையகம் புள்ளாக போய் அவர்களுக்கு மக்களுக்கு அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் வழிகாட்டி அந்த ஆன்ம ஈடேற்ற செய்வதற்கு பல வழிகளை கொண்டு வந்து காட்டினார்கள். அப்படி ஒரு வழியில் சென்று தெரியாமல் செய்த பாவ கர்ம வினைகளிலிருந்து விடுபடுவதற்கு எங்களுக்கும் ஒரு அரிய வாய்ப்பு இக்கலியுகத்தில் கிடைச்சிருக்கு. அப்படிப்பட்ட அந்த அரிய வாய்ப்பை தவற விடாமல் மக்கள் எல்லா இடங்களும் இயற்கை சீற்றங்கள், துன்பங்கள், வேதனை, வறுமை, சாக்காடு நடந்து கொண்டிருக்கு. நம்ம கண்கூடாக பத்திரிகைகள் இருந்து இருந்து நாங்கள் அறிஞ்சு கொண்டிருக்கிறோம் பல வழிகளில். அப்படி அதுகளில் இருந்து நாங்கள் வெளியில் வரணும்னு சொன்னால் நாங்கள் எப்படிப்பட்ட காலையில் அதிகாலை எழும்பி எங்களுக்கு பாருங்கள், எங்களோட மனதை ஒழுங்குபடுத்துவது. அதாவது அதிகாலையில் எழும்பி நாங்கள் இருபத்தொரு தடவை என்று சொன்னான காயத்ரி மந்திரம் சொல்லி புருவ மத்தியை கவனித்து தியானம் பண்ணிக்கொண்டு, எங்களுக்கு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ஒரு கடமைகள் இருக்கும். அந்த கடமைகளை எல்லாம் சரியாக செய்வதற்கு காலையில் எழும்புறோடனே பிள்ளைகள், வீடு எல்லோருடையும் சேர்ந்து அன்பாக பழகி அவர்களோடு சேர்ந்து உதவியெல்லாம் செய்து நாங்கள் பாருங்கள் காரியாலயம் போகும்போது அங்கேயும் பலதரப்பட்டவர்கள் இருப்பார். அவர்களோடையும் சரியாக பழகி டென்ஷன் அப்படி ஒன்றும் இல்லாமல் போகக்கூடிய ஒரு தன்மையை காலையில் எழும்பினோடனே மொழி வேலம் என்று சொல்லி ஒரு நல்லவர்களை முழிச்சா நல்லா இருக்கிற மாதிரி நல்லத்தை நாங்கள் ஜெபம் பண்ணி தியானம் பண்ணும்போது ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு ஆக்கபூர்வமான வழி நடத்தக்கூடிய ஒரு பெரிய ஒரு மகாசக்தி எங்களுக்குள் உருவாகி அன்று ஃபுல்லாக எங்களை சரியான நிலை கொண்டு வரதுக்கு அந்த சக்தி வழிகாட்டும். பிறகு நாங்கள் இரவு வந்து ஒரு கா பின்னேரம் ஒரு டைமுக்கு நாங்கள் ஆறு மணியோ ஏழு மணியோ எங்களுக்கு ஒரு டைம் எடுத்து நாங்கள் சரியாக அந்த டைமுக்கு பிறகும் நாங்கள் ஒரு இருபத்தொரு தடவை காயத்ரி மந்திரம் சொல்லி தியானம் பண்ணிட்டு வீட்டில் மற்ற வேலையை கவனித்து கொண்டு தூங்கும்போது தூங்குற, அதாவது சாப்பிட்டு முடிஞ்சு ஒரு ஒன் ஹவருக்கு பிறகு தூங்கும் போதும் ஒரு காயத்ரி மந்திரம் கடைசி ஏழு தரம் உண்டான சொல்லி தியானம் பண்ணி தூங்கினால் கனவுகள் வராமல் எங்களோட தூக்கத்துக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் நாங்கள் தூங்கலாம். அப்போ அப்படி தூங்கும்போது உடம்புக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். அந்த தூக்கம் எங்களுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம். இன்று நாங்கள் இயந்திரமான உலகத்தில் நிம்மதியாக பா வேலை செய்ய முடியவில்லை, தூங்கவும் முடியவில்லை. ரெண்டாம் கட்ட நிலையில் இருக்கிற மாதிரி இருக்கிறோம். அப்படி ஒரு வழியிலிருந்து வாரத்துக்கு எங்களுக்கு பெரிய அரிய வாய்ப்புகள் இப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அப்படி ஒரு வழியில் போகிறதுக்கு எங்களுக்கு போய் எங்களுடைய மனதை ஒழுங்குபடுத்தி வாழ்வதற்குரிய வழி, சூரியனைக்கு கிட்ட போய் போனால் சூரியன் மாதிரி வரலாம் என்ற மாதிரி சூரிய சக்தி தான் காயத்ரியாகி அந்த காயமாய் உடம்புக்குள்ளே இருக்க சூரிய பகவானுக்கு பக்கத்தில் இருந்து கொண்டு நாங்கள் அஞ்ஞானமாக இருட்டாக வாழ்வ வாழ்வதா நம்ம சற்று சிந்திச்சு பார்க்கணும். அப்போ எங்களுக்குள்ளேயே சூரிய சக்தியாகிய ஆன்மா இருக்கிறாரு. அப்போ நாங்கள் அவரை நினச்சி நாங்கள் நினைத்து வாழ்கிறவர்கள். அவரை நினைத்து நாங்கள் நினைக்கும் போது அவருள்ள இருந்த சக்தி வந்து அந்த நினைப்புக்குரிய திருப்பி திருப்பி நினைக்கும் போது அதை செயல்நிலைக்கு போய் அதை நல்ல நினைப்புண்டா நல்ல செயலை செய்து அதுக்குரிய பலனை நாங்கள் அனுபவிக்கலாம். அதாவது மனம் ஒரு நிலம் மாதிரி, அதில் பாருங்கள் நாங்கள் என்ன விதையை போடுறோமோ அந்த விதை தான் முளைக்கும். மாம் விதையை போட்டால் மாம் விதை விதைக்கும், அப்பிள் விதையை போட்டால் அப்பிள், நெல்லை போட்டால் நெல் விளையும். அப்படி எந்த விதையை நாங்கள் விதைக்கிறோமோ அதுதான் வளரும். அந்த மனம் சொல்லாது இது சரியில்லை இந்த நிலத்துக்கு அப்படின்னு சொல்லாது நிலம். அதே மாதிரி இந்த மனத்தில் நாங்கள் என்ன எண்ணுறோமோ அதை திருப்பி திருப்பி எண்ணும் போது அது சக்தி பெற்று அதுக்குரிய செயலுக்குரிய பலன் நமக்கு தான் கிடைக்கும். இதைத்தான் கீதையில் கிருஷ்ண பரமாத்மா சொல்லிருக்காரு. நான் உனக்குள்ளே சாட்சியாக இருப்பேன், நீ என்னத்தை நினைக்கிறையோ அதுக்குரிய சக்தியை தருவோம், அந்த செயலுக்குரிய பலன் உனக்கு தான் கிடைக்கும், எனக்கு பாதிக்காது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார் கீதையில். அப்படி எங்களுக்கு ஒரு பெரிய அரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எப்படிப்பட்ட கர்ம வினைகளையும் காயத்ரி மந்திரம் சொல்லி ஒரு குருவில் பரிபூர்ணமான ஒரு சரணாகதி ஒரு பக்தி இருந்தால் நாங்கள் வெளியே வரலாம். அதற்கு சின்ன உதாரணம், ஒரு உதாரணமான ஒரு சின்ன கதை ஒன்று சொல்லி, ஒரு கதை. அதாவது தட்சணேஸ்வரத்தில் ராமகிருஷ்ண பரமஹம்சர் இருக்கும்போது அவருடைய அவர்கிட்ட அவருடைய சீடர் ஒரு ஆள் இருந்தாராம், லாட்டு அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் ஒரு ஒரு அவர்கிட்ட பாருங்கள், இந்த குருநாதரை சாப்பிட்டு இந்த சாப்பாடு தொண்டையில் பொறுத்தது தண்ணி எடுத்து வாடா அப்படின்னு சொன்னால் ஒரு அண்டாவை தூக்கி கொண்டு அதில் ரெண்டு பேரை பிடிச்சி தூக்கி போய் மெல்ல அப்புறம் தண்ணி எடுக்கிற இடத்தையும் கதைச்சி அதுக்கு பிறகு தானே அவர் வருவாராம் குருநாதர், அதுக்கிடையில் செத்துருவார் அப்படின்னு சொல்லி நம்ம குருநாதர் அடிக்கடி சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு முட்டாள்தனமான அந்த லாட்டு என்பவரையுமே ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவரை பாருங்கள் அற்புதமான சித்திகளை கொடுத்து அற்புதானந்தர் ஆக்கி விட்டார் அப்பா அப்படின்னு சொல்லி என் குருநாதர் அடிக்கடி சொல்லுவார். அதனால் நாங்கள் எப்படிப்பட்ட கர்ம வினைகளில் நாங்கள் இரு நாங்கள் செய்தாலும் ஒரு குருவிட்ட பாருங்கள் பரிபூர்ணமாக நாங்கள் போய் சரணாகதி அடையும் போது அந்த கர்ம வினைகளை அகற்றி சூரியனுக்கிட்ட போகும்போது சூரியனை கண்ட பனி போல அப்போ சூரிய சக்தியாகிய காயத்ரி ஆகி அந்த ஆன்மாவாகி அந்த குருவிட்ட நாங்கள் உள்ளுக்குள்ளே நெருங்கும் போது எப்படிப்பட்ட கர்ம வினைகள்லையும் போய் அற்புதமான பாருங்க அந்த சித்திகளையும் அற்புதமான அந்த ஞானத்தையும் பெறக்கூடிய மனித பிறவி ஒரு அரிய அரிய பிறவி, அறிவான பிறவி. அப்படிப்பட்ட இந்த பிறவியை நாங்கள் பெரிய ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. இந்த பிறவியை கொண்டு சரியாக வாழ்ந்து பின்னால் நாங்கள் போகும்போது ஒரு நோவு இல்லாமல், எங்களுக்கு நோவு இல்லாமல், எங்களை சார்ந்தவர்களுக்கு நோவு கொடுக்காமல், இந்த சமுதாயத்துக்கு நோவு கொடுக்காமல் போகிறதுக்குரிய பாவ கர்ம வினைகளை இல்லாமக்கக்கூடிய ஒரு வழி கிடச்சிருக்கு. இதைத்தான் இயேசுபிரான் சொல்லியிருக்கிறார் பாருங்க, பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம எவ்வளவு கூட பாவம் செய்கிறோமோ அதுக்குரிய மரணம் கிடைக்கும். கொஞ்சம் பாவம் செய்தால் அதுக்குரிய துன்பம். இந்த பாவத்துக்கு ஏற்ற மாதிரி சில பேர் குடும்பத்தில் பிரச்சனை, சில பேருக்கு நோய், சில பேருக்கு பாருங்கள் வேலை இல்லா திண்டாட்டம், சில பேருக்கு கஷ்டம். இப்படி அந்த நாங்கள் செய்த பாவத்துக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு சம்பளங்களாக தான் அந்த துன்பங்களை நம்ம கிடைச்சி கொண்டிருக்கு. அதனால தான் இயேசுபிரான் சொன்னால் பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னு சொல்லி. அப்படி நாங்கள் என்ன செய்கிறோமோ அதுக்குரிய சம்பளம் எங்களுக்கு கிடைக்கும். நல்லத்தை நாங்கள் செய்தால் நல்லத்துக்குரிய சம்பளம் கிடைக்கும், கெட்டதை செய்தால் அதுக்குரிய சம்பளம் கிடைக்கும். அதே மாதிரி பாவத்தின் சம்பளம்தான் எங்களுக்கு கிடைக்கிற துன்பங்களும் வேதனைகளும். அதிலிருந்து நாங்கள் வெளியே வாரத்துக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு அரிய ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்போ இந்த காலை பொழுதில் நாங்கள் பகவானை நினச்சி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி அதுக்கு பிறகு மக்கள் எல்லோரும் அந்த மந்திரத்தை பருக வேண்டும் என்பதற்காக நாங்கள் பேரின்ப ஞானபீடத்திலிருந்து ஐந்து மணிக்கு ஷோர்ட் வீடியோக்களாகவும் ஞாயிற்றுக்கிழமையில் உபதேசங்களாகவும் வியாழக்கிழமை உபதேசங்களாகவும் மக்கள் அதை பெற்று வரணும் என்று எந்த சுயநலமும் இல்லாமல் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் பெற்ற இன்ப பெருக வையகம் என்று சொல்லி நாங்கள் அந்த பெற்ற இன்பத்தை இந்த உலகம் பெறணும் என்பதற்காக நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் எல்லாரையும் நாங்கள் நல்லாக்கலாம், எங்களைத்தான் நாங்கள் நல்லாக்கலாம். நாங்கள் கேட்டு அதே மாதிரி கடைப்பிடிச்சி வந்தால் எங்களுக்குள்ள அடங்கி ஒடுங்கி செயலற்றிக்கு வந்த உயர்ந்த ஆத்ம சக்தி ஒளிப்படைஞ்சி எங்களையும் அந்த ஆத்ம சக்தி காப்பாற்றி இந்த உடம்பு இருந்து எங்களை சார்ந்த எல்லோரையும் பாருங்கள் சரியாக திட்டமிட்டு சரியாக வாழக்கூடிய அந்த அறிவையும் கொடுத்து எங்களை சேர்ந்தவர்களையும் எங்கள் மாதிரி நாங்கள் வாழ்ந்து காட்டி எங்களை மாதிரி வாழ்வதற்கு ஒரு வழியை காட்டி போகிறதுக்காக ஒரு அறிவான பிறவியை மனித பிறவி எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது ஒரு வரம் மாதிரி மனிதன் பிறவி கிடைப்பது. இந்த பிறவியை நாங்கள் பாருங்கள் வீணடிக்காமல் இந்த பிறவி வந்த நோக்கத்தை நாங்கள் அறிந்து வாழ்க்கையில் வாழும்போது இந்த பிறவியின் உண்மையான அந்த அந்த தன்மையை நாங்கள் பெற்று வாழலாம். இதைத்தான் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்கள் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்கள்.
அப்படி இந்த வையகத்தில் நமக்கு மனித பிறவியாக பிறப்பதற்கு ஏதோ நாங்கள் செய்த தர்மத்தால் பல பிறவிகளில் பிறந்து மனித பிறவியாகி அரிய அரிய பிறவியாகி அறிவான பிறவியாகிய இந்த பிறவி எங்களுக்கு கொடுத்திருக்கார் கடவுள். அப்போ இந்த வையத்துள் நீ உன்னுடைய ஞானத்தை கொண்டு வாழக்கூடிய ஒரு பெரிய ஒரு வழி நமக்கு தேடுதல் மூலம் நமக்கு கிடைக்கும். ஏன்னு சொன்னால் நாங்கள் ஒரு அடி எடுத்து வச்சா குரு பத்தடி எடுத்து வச்சு வருவாராம். இந்த பிரபஞ்சம் பாருங்கள் எங்களுக்கு கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கார். இப்போ நாங்கள் வளைச்சிருந்து சாப்பிட்டு இந்த நிலத்தில் எல்லாம் இருக்கிற அவர்றதெல்லாம் இருக்கிறோம். நாங்கள் வரக்குள்ளே ஒன்றும் கொண்டு வரையும் இல்லை, போக்குள்ள ஒன்றும் கொண்டு போக மாட்டோம். நாங்கள் செய்த பாவ கர்ம வினைகளை மட்டும்தான், புண்ணியங்கள் பாவங்கள் ரெண்டையும் தான் கொண்டு போவோம், கொண்டு வரலாம். அப்படிப்பட்ட இந்த பூமியில் பாருங்கள் எல்லாத்தையும் படைச்சி வச்சிருக்காரு. நாங்கள் ஒரு அடி எடுத்து வச்சா அவர் பத்து அடி எடுத்து வச்சு வருவார். அப்போ அந்த பிரபஞ்சத்தை இயக்குற அந்த அந்த சக்தி ஆதிசக்தி ஜெகன்மாதா காயத்ரி இந்த யுகத்தெல்லாம் இயக்குறது எங்களுக்குள்ளே அடங்கியிருக்காரு. நாங்கள் எங்களுடைய மனதை பாருங்கள் சுத்தமாக்கி ரெடியாக்கின உடனே நாங்கள் ஒரு அடி எடுத்து வச்சு கேட்டால் பத்து அடி எடுத்து வச்சு அவர் தாரத்துக்கு இருக்கார் கொடுக்குறதுக்கு. ஏன்னாடா கடவுள் கொடுக்குறவர், நம்மளை போல் வாங்குறவர் இல்லை, அவர் கொடுக்குற ஆள். அந்த கொடுக்குறதுக்கு பேர் தான் அன்பு. அதனால தான் அன்பே சிவம் என்று சொன்னார். ஏண்டா அன்பு தான் கொடுக்குற, அந்த கொடுக்குற ஆளுக்கு தான் அன்பு வரும். அந்த கொடுக்குறதுக்கு பேர் தான் அன்பு. அதான் அன்பே சிவம் என்று சொல்லி எங்களுக்குள்ள சிவமயமாக நாங்கள் காயத்ரி மய வாழ்க்கை வாழக்கூடிய அந்த காயத்துக்காகி உடம்புக்கு நோய் வரும் போதெல்லாம் உள்ளுக்குள்ளருக்கி ஆன்மாவை நினச்சி வாழக்கூடிய ஒரு வழி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. என் குருநாதர் ஆசீர்வாதம். எல்லோரும் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த அதிகாலையில் நீங்கள் எல்லோரும் பாருங்கள், குறைஞ்சது இருபத்தொரு தடவை வேண்டியனால அதிகாலை எழும்பி காயத்ரி மந்திரம் ஒரு இருபத்தொரு நாளைக்கு நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்களுக்குள்ள ஒரு ஒரு புத்துணர்ச்சி ஒன்று சொல்லி ஒரு திறமையான ஆற்றல், ஒரு உற்சாகம், ஒரு சோம்பல் இல்லாத தன்மை, குடும்பத்தில் பிரச்சனை இல்லாத வாழக்கூடிய அன்பு அப்படி ஏற்படும். கடை குறைந்தது இருபத்தொரு தடவையாவது ஒரு நாலு மணிக்கு எழும்பி சொல்லி நீங்கள் தியானம் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு விளங்கும். என் குருநாதர் மீண்டும் ஆசீர்வாதம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.